வணக்கம் நெருப்பு தமிழன். michigan ஃபர்மிங்டன் பகுதிகளில் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். நம்மெல்லாம் ஆளே இல்லாத ஒரு கடை, ஆளே இல்லாமல் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சின்ன செடிகள் இருக்கக்கூடிய ஒரு கடை. இங்கே நம்ம யாருமே இல்லை. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போய் எடுத்துக்கலாம் போல். ஆனால் காசு கொடுக்கறதுக்கு, காசு போடுறதுக்கு கல்லாப்பட்டியெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம தேடி வேணால் பார்ப்போம். இப்போ எல்லாமே இருக்குது. நம்ம ஊரில் பார்க்குற கத்தாழை எல்லாம் என்னென்னமோ வச்சுருக்குறாங்க. இப்போ இதெல்லாம் $5 தான் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் $5 தான் போட்டிருக்காங்க. இப்போது $5, $10 இது போட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் அதாவது அவங்க என்ன போடுறாங்க, if you need change or interest in other products please call, we are here to help அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பொருள் வந்து ஆளே இல்லைனாலும் நாம் வந்து அதாவது அந்த நான் நினைக்கிறேன் இந்த இதில் பே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் பே பண்ணிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் போல். இதுதான் இப்போது ஒரு ஆளே இல்லாமல் ஒரு இடத்துல அவங்க வந்து தொழில் பண்ணுறாங்க. ஆளே இல்லாத கடை. கேமராலாம் வச்சுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ இது மாதிரி அந்த $5க்கு அங்கே இங்கே கொஞ்சம் செடிகள் பார்க்குறோம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக ஒரு செய்தியாக தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ இதெல்லாம் இது போன்றெல்லாம் நம்ம ஊர்களில் வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏதோ வச்சுருக்குறாங்க. கேமரா வரைக்கும் இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த இடம்.